ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசிக்குரிய பலன். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்டமா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது. போன வருஷத்துல இருந்த சூழ்நிலையை விட இந்த வருஷத்துக்குரிய சூழ்நிலை கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க சொத்து சேர்க்கை ஏற்படும். இருந்தாலும் நிலமோ வீடோ ஏதோ ஒண்ணு வாங்குறாங்கன்னா அந்த நிலம் எப்பேற்பட்ட நிலம், யாருடைய நிலம், வீடு எப்பேற்பட்ட வீடு, யாருடைய வீடு, அதை பத்தி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிட்டு அந்த வீடோ நிலமோ வாங்கினாங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்து தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா நிலம் வீடை வச்சு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். மேஷராசிக்காரங்களுடைய அம்மாக்கு உடல்நல பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. மேஷராசிக்காரங்களுக்கு போன வருஷத்தை இருந்ததை விட இந்த வருஷம் கொஞ்சம் பணப்பழக்கம் ஜாஸ்தியாவே இருக்கும். ஆனா உங்களுக்கு பணப்பழக்கம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குதுன்னு வெளியில சொல்லக்கூடாது. வெளியே சொன்னாங்கன்னா இவங்ககிட்ட பேசி இவங்ககிட்ட இறக்கத்தை சம்பாரிச்சுட்டு அந்த அவங்க அவங்ககிட்ட இருந்து காசு கடன் வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த காசு மறுபடியும் திருப்ப அவங்களால அடைக்க முடியாது. உங்கள்கிட்ட யார் வாங்கினாலும் அவங்களால அடைக்க முடியாது. இஎம்ஐலையோ லோன் போட்டு இல்லை வெளியே ஏதோ ஒரு கடன் வாங்கியோ ஃபினான்ஸுக்கு கடன் வாங்கியோ ஒரு வீடோ இடமோ இல்லை சொத்து சேர்க்கையோ வாங்குறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. ஆனால் ஆடம்பர செலவுக்கு அதை வந்து பயன்படுத்திக்காதீங்க. பயன்படுத்தினா பின்னாடி உங்களுக்கு ரொம்ப சிரமமாகும். போன வருஷத்தை கம்பேர் பண்ணும் போது இந்த வருஷம் மேஷ ராசிக்கு நல்லா இருக்கு. ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொழில் வருமானத்துல நல்ல முன்னேற்றம், குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் நல்லா இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனவங்களுக்கு, குடும்பத்துக்குள்ள சண்டை வந்தவங்களுக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருந்தாங்கன்னா இந்த வருஷம் அவங்க வந்து பேசுறதும் குடும்ப ஒற்றுமையாகிறதுக்கோ வாய்ப்பு ஜாஸ்தி இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்ப கவனமா இருக்கும். சாலை விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல்நிலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல்நிலை பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. கோர்ட்டு கேஸு இவங்களுக்கு சாதகமாகவே அமையும். இவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க தொழிலுக்கு உதவி செய்யறதுக்கு ஆள் வருவாங்க. எதுலையா ஒரு இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றா அதுக்கு யாராவது ஒரு ஆள் வருவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். சிவபெருமான வணங்குறது இவங்க வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுத்தும். மிதுன ராசிக்கு இந்த வருஷம் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பணப்பழக்கம் நல்லா இருக்கும். வருமானம் நல்லா இருக்கும். அது வரைக்கும் வீண் விரயம், தேவையில்லாத செலவு, பண விரயம் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும். ஏதாவது விற்கிறதுக்கு முயற்சிக்க செஞ்சாங்கன்னா அந்த முயற்சி கைகூடும், விற்பனை ஆகும். சகோதரர்கிட்ட, அண்ணன் தம்பி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். தொழில் சம்பந்தப்பட்டமான முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். பேசுகிற வார்த்தையில கவனமாக இருக்கணும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த வருஷம் கடகராசிக்கு ஜூன் மாசத்துக்கு பிறகு வேலையில நல்ல மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஜூனுக்கு முன்னால செய்யற வேலையில கவனமாக இருக்கணும். தேவையில்லாத கடன் வாங்கினா கடன் அடைப்பதற்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. குடும்ப சூழ்நிலை, அப்புறம் பண விஷயம் கொஞ்சம் சிரமத்தோடு தான் இருக்கும். காலப்போக்கில் சரியாயிடும். ஜூனுக்கு மேல பண விஷயத்துல கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுவாங்க. ஏன்னா பண விஷயத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால ஜூனுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். உடல் பாதிப்பு இருக்குது, எப்ப பார்த்தாலும் உடம்பு முடியாம இருந்துகிட்டே இருக்குதுன்னா அதுவும் உங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு மேல சரியாயிடும். குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வர்றது இவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும். குலதெய்வம், சித்தர் வழிபாடு, அந்த மாதிரி விஷயங்கள் இவங்க வந்து இந்த வருஷங்கள் செஞ்சாங்கன்னா வர கெட்ட பாதிப்புல இருந்து அதோடைய தன்மையை குறைச்சிக்கலாம். அவங்களுடைய கடகராசிக்காரங்களுடைய அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். இந்த வருடம் முழுசும் அவங்களுக்கு அமைதியும் பொறுமையும் தேவை. இல்லைன்னா மனதளவில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. எதிர்பாராத செலவுகள் திடீர்னு திடீர்னு வரும். வருஷம் ஆரம்பத்துல சிரமமாக கொஞ்சம் இருந்தாலும் போக போக சிரமங்கள்லாம் கம்மியாகி நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். சிம்ம ராசி, நண்பர்கள் மூலியமா நிறைய உதவி கிடைக்கும். கலப்பு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசு அடிக்கடி குழம்பிக் கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு தேவையில்லாத சிந்தனைகள் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் ஜாஸ்தி வரும். ஆணா இருந்தா பெண்ணு பெண் பழக்கமோ, பெண்ணா இருந்தா ஆண் பழக்கமோ அவங்களுக்கு ஏற்படும். அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உங்க ஆஃபீஸ்லயோ நீங்க வேலை செய்யற இடத்துல யாராவது ஒரு ஆளு, ஒரு ஆணா இருந்தா பெண்ணோ, பெண்ணா இருந்தா ஆணோ, அளவா லிமிட்டா பேசி வச்சுக்கோங்க. அதனால குடும்பத்துல குழப்பம் ஏற்படும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஜூன் மாசத்துக்கு மேல சுப செலவுகள் ஏற்படும். கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இந்த காலகட்டத்துல கடந்து போனா நவம்பர் டிசம்பர் மாசத்துக்கு மேல இவங்களுக்கு நேரம் கொஞ்சம் நல்ல மாதிரியா மாறிடும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த கன்னி ராசிக்கு ஆன்மீக நம்பிக்கை வந்து கூடும். பேரு புகழ அதிகரிக்கிற காலகட்டம் இது. கடினமா ஹார்ட் ஒர்க் பண்றாங்களா, கடினமான உழைப்பாளிக்கு இது சரியான நேரம். உங்க உழைப்புக்கு ஏற்ற உயர்வு கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு உழைப்புக்கு மீறிய உயர்வும் கிடைக்கும். இது முன்னேற்றத்துக்குரியான காலகட்டம். திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும். அதாவது ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கணவனாக இருந்தால் மனைவினாலேயோ இல்லை மனைவியாக இருந்தால் கணவனாலேயோ தேவையில்லாத சண்டை சச்சரங்கள் வரும். கொஞ்சம் பார்த்து அனுசரித்து நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த சண்டை சச்சரவு தானாக குறைஞ்சிரும். கணவனாக இருந்தால் மனைவினாலேயோ இல்லை மனைவியாக இருந்தால் கணவனாலேயோ உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இந்த வருஷத்துல நல்ல பேர், நல்ல புகழ் வரக்கூடிய காலகட்டம். சோசியல் மீடியாவில் கன்னி ராசிக்காரங்க யாராவது இருந்தால் இந்த டயத்தில் வந்து சோசியல் மீடியாவில் பிரபலமாகறதுக்கோ, அதிகமாக சோசியல் மீடியாவில் டெவலப் ஆகிறதுக்கோ, அதாவது ஃபாலோவர்ஸு வியூஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கோ, இல்லை சோசியல் மீடியா மூலியமாக யாராவது ஏதாவது தொழில் செஞ்சீங்கன்னா அதுலேருந்து நிறைய கால்ஸ் வர்றதுக்கோ இது ஒரு நல்ல காலகட்டம்.
துலா ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணம் ஆகாதவங்களுக்குலாம் திருமணம் ஆயிடுங்க. குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சிரமத்துல இருந்து மீண்டு வருவாங்க. பண விஷயத்துல ஏமாற்றம் நடக்கும். எனவே பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கும். இந்த வருடத்துல நல்ல மாற்றங்களை சந்திப்பாங்க. வேலை, தொழில் இதை சம்பந்தப்பட்டமா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா படிப்படியா குறையும். இந்த வருஷம் கடைசியில வேலை தொழில் சார்ந்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்ககிட்ட பேசி பழகுறவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நல்லா பேசுற மாதிரி பேசிட்டு கடைசியில உங்களுக்கு ஆப்படிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் வருமானம் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது வாக்குவாதம், மாமியார் மாமனார் கூட ஏதாவது வாக்குவாதங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாயிடும். இவ்வளவு நாளும் உங்க பேச்சை கேட்காத குழந்தைங்க ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களோட பேச்சை கேட்கறதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஜூன் மாசத்து வரைக்கும் பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கும். ஏமாந்து போறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஜூன் மாசத்துக்கு பிறகு பிரச்சனை கிடையாது. நீங்க சொன்ன வார்த்தைகளே, நீங்க பேசுற வார்த்தைகளே உங்களுக்கு வினையாயிடும். அதனால பேசுறது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க வார்த்தைகளே உங்களுக்கு வெட்டு வச்சிரும். அது கொஞ்சம் பார்த்து இருக்கணும். இந்த வருடத்துல உடல்நிலையில கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு செஞ்சாங்கன்னா நல்ல பலனை வந்து எதிர்பார்க்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. நீங்க செய்யற வேலையிலையோ நீங்க செய்யற தொழிலையோ ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பேரும் புகழும் ஏற்படும். சொத்து சார்ந்த கோர்ட்டு கேஸுகள் ஏதாவது இருந்தா உங்களுக்கு சாதகமா முடியும். ஏதாவது பாக பிரி பிரிவினை பண்றீங்க, சொத்து பிரிக்கிறீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச இடமோ உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரியோ அந்த சொத்து பிரிகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. தொழில பேரு புகழும் நல்லா வரும். வெளிநாட்டுல வேலைக்கு சென் அதாவது வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதிகமாக ஞாபக மறதி இருக்கும். அதனால பொருள் விலையும் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
தனுஷ ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஒரு முன்னேற்றமான காலம். போன வருஷத்தை இருந்ததை விட இந்த வருஷத்துல பணப்புழக்கங்கள் கண்டிப்பாக கூடும். போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் முன்னேற்றமாக இருக்கும். சொத்து விற்பனையா முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா சொத்து விற்பனை ஆயிடும். விரயம் ஏற்படக்கூடிய காலம்தான். ஏன்னா நாலுல சனி இருக்கிறதுனால விரயம் ஏற்படக்கூடிய காலம்தான். அந்த விரயம் எல்லாமே சுப விரயமாக நீங்க மாத்திக்கலாம். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல பலனை வந்து கொடுக்கும். வண்டி வாகனத்துல ரொம்ப கவனமாக இருக்கும். வண்டி வாகனத்துல விபத்தாகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. தேவையில்லாத பேச்சு, அடுத்தவங்களை பத்தி புரணி பேசுறது, அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நீங்களே அவமானத்தை தேடிக்கொள்வீங்க. திடீர் யோகம் ஏற்படும். பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பணம் வந்துச்சுன்னா தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கோ வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. ஒரு பணம் இருந்துச்சுன்னா அதை வந்து எதிர்காலத்துல நமக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணோம்னா நல்ல பலன் கிடைக்கும். புதிய புதுசா பண்ற திட்டங்கள் எல்லாமே வெற்றியாகும். நமக்கு எல்லாம் தெரிஞ்சது போல நம்ம வந்து செய்யக்கூடாது. அப்புறமேட்டு நம்ம தெரியாம பண்ணிட்டோம்னு சொல்லி ரொம்ப யோசிப்பீங்க. மகர ராசி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகர ராசிக்காரங்க வந்து தேவையற்ற தேவையில்லாத பேச்சுறத ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். கொஞ்சம் அவங்க பேச்சுக்களையே ரொம்ப அளவா வச்சுக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. மற்றபடி மகர ராசிக்கு ரொம்பவும் அருமையான காலம் இது. தொழில் சம்மந்தப்பட்ட புது புது முயற்சிகள் வந்து அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகும். வெளிநாட்டுல வேலை ஏற்படுறதோ இல்லை வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களோ கண்டிப்பாக வெற்றி வெற்றி வரும். யார் இடத்துலையும் போய் எந்த வாக்கும் கொடுக்கக்கூடாது. நான் இதை செஞ்சு தரேன், நான் அதை செஞ்சு தரேன், நான் இதை பார்த்துக்கிறேன், என்னால் அதை முடியும்னு சொல்லக்கூடாது. அது நடக்காம போய் அசிங்கப்பட வருவீங்க. வண்டி வாகனத்துல ரொம்ப கவனமாக போகணும். ஹெல்மெட் போட்டுக்கோங்க, ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. அந்த மாதிரி போனால் நல்லது. இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு தேவையில்லாத ஃபைன் கட்டுற சூழ்நிலை ஜாஸ்தி வந்துடும். கல்வியில ரொம்ப நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும். ரெண்டாவது திருமணம் முயற்சி செய்கிறவங்களுக்கு திருமணமாகும். திடீர்னு அதிர்ஷ்டம் ஏற்படும். மே மாதத்துக்கு அப்புறம், மே ஜூன் அந்த மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கும்பராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசிக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் ஏற்படும். தேவையில்லாத சிந்தனை, மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லா. எதிர்பாராத செலவு வரும், எதிர்பாராத விரயம் ஏற்படும். செலவும் விரயமும் உங்களை தேடி வரும். கணவன் மனைவிக்கு இடையே வந்து பிரச்சனைகள் ஏற்படும். பின்பு அதுவா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும்.
நீங்க எது சொன்னாலும் அது பிரச்சனையாகவே முடிகிற காலம் இது. அதனால வீண் பேச்சை குறைச்சு கொள்றது ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரங்க இந்த தடவை பேச்சை கண்ட்ரோல் பண்ணணும். பேச்சை கண்ட்ரோல் பண்ணணும்னா குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் ஜாஸ்தி வரும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள, வேலை செய்கிற பார்ட்னர்ஷிப்குள்ள, வேலை செய்கிற இடத்துல இருக்க நண்பர்களுக்குள்ள பிரச்சனைகள் ஜாஸ்தி வரும். தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக பண்ணிட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமா நிறைய உதவி கிடைக்கும். அடிஷ்னலாக ஏதாவது ஒரு வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ முயற்சி செய்யலாம். சைட் பிஸ்னஸ் அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். இந்த வருடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பண விஷயத்துலையும், உங்கள் கூட இருக்கவங்களும் உங்களை சுற்றி இருக்கிற விஷயத்துலையும் ஏமாந்து போகிறதுக்கும் பணத்தை இழக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு. மன ரீதியான அழுத்தம் ஜாஸ்தி இருக்கும். சுகம் துக்கம் கெடும். அதிக அளவில் மன உளைச்சல் ஏற்படும். கொடுத்த கடன் திரும்ப வராது. இந்த தடவை நீங்கள் கடன் வாங்காதீங்க. யாருக்கும் கடனும் கொடுக்கவும் கொடுக்காதீங்க. உக்கிர தேவ வழிபாடு நல்ல பலனை தரும். நரசிம்மர் வழிபாடு, ஹனுமான் வழிபாடு நல்ல பலனை தரும். மீன ராசி, ஜென்மத்தில் சனி. அதை நினச்சி பெருசாக பயப்படவே வேணாம். உழைப்பு ஜாஸ்தியாக இந்த தடவை இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஜென்ம சனி பெரிய அளவில் பாதிக்காது. நண்பர்களிடம் உதவி ஜாஸ்தி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். வேலை தொழில் சார்ந்தவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் வெளி மாநில பயணங்கள், இல்லை வேற எங்கேயாவது போய்கிட்டு வர்றது, சொந்தக்காரங்களை போயிட்டு வர்றது, சுற்றுறது, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த தடவை நிறையாவே ஏற்படும். போட்டி பந்தயம் இருந்துச்சுன்னா ஜெயிச்சிருவீங்க. பேரு புகழ் கௌரவம் ஏற்படும். வாகன செலவு ஏற்படும். ஆனால் பண வரவும் உண்டு. வீண் விமர்சனம், வீண் பழி உங்கள் மேலே வரும். அதெல்லாம் காதிலே வாங்கிக்காங்க. நாளாக நாளாக அது உங்களுக்கு சாதகமாகவே முடிஞ்சிடும். உங்கள் மனநிலை கொஞ்சம் மந்தமாக காணப்படும். ஆனால் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அது சரியாயிடும். சிவ வழிபாடு நல்ல முன்னேற்றம் தரும்.